நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி. என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. விளக்கம்: ஞானத்தின் முக்கியத்துவத்தையும் பல அறிவுரைகளையும் தாவீது தன் மகனாகிய சாலமோனுக்கு கூறியிருந்தார். தகப்பனுடைய ஆலோசனையின்படி சாலமோனும் ஞானத்தை கர்த்தரிடம் கேட்டார். கர்த்தர் அளவில்லாத ஞானத்தை அவனுக்கு கொடுத்தார். நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஞானத்தின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுப்பதும் கர்த்தருக்கு கீழ்ப்படிவதை அறிவுறுத்துவதும் நமது கடமையாகும். ஆமென்.
Proverbs chapter 4, verse 5. Get wisdom, get insight. Do not forget and do not turn away from the words of my mouth. Amen.